அடுத்ததாக இந்த மதரசாவை வாழ்த்துவதற்காக வேண்டி நம்முடைய மௌலானா சிக்கந்தர் பாஷா ஜெயினி ஹசரத் அவர்கள், பொருளாளர் பாலக்கரை வட்டார ஜமாத்துல்மா சபை, மேலும் அந்நூரியா நிஸ்வான் மதரசாவுடைய உறுப்பினர் அவர்களை மிக தாழ்மையுடன் அன்புடன் அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. علم آدم الأسماء صدق الله العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم طلب العلم فريضة على كل مسلم أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அந்நூரியா நிஸ்வான் மதரசாவுடைய மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா, ஏழாம் ஆண்டு துவக்க விழா அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இந்த மஜ்லிஸில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை கபூல் செய்வானாக. குறிப்பாக 3 ஆண்டு காலங்கள் மார்க்க கல்வியை பயில வேண்டும், அதை சமூகத்திற்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு கலந்து படித்து பட்டம் பெறக்கூடிய இந்த பட்டம் பெறக்கூடிய மாணவிகளையும் அவருடைய பெற்றோர்களையும் அவருடைய கணவன்மார்களையும் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு அங்கு ஒரு அரசியல் நடைபெற்றது. ஆதம் சிறந்தவரா, மலக்குமார்கள் சிறந்தவர்களா? ஆதம் தான் சிறந்தவர் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு மத்தியில் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படி கட்டளையிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைக்கப் போகிறேன் என்று சொன்ன சமயத்தில் மலக்குமார்கள் நமக்கு நம்முடைய எதிர்மறையான செயல்பாடுகளை பற்றி அல்லாஹு தாலா இடத்துல பதிவு செய்தார்கள். யா அல்லாஹ், இரத்தத்தை ஓட்டக்கூடிய, குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய மனிதனையா நீ படைக்கப் போகிறாய், நாங்கள் தான் உன்னை வணங்கி கொண்டிருக்கிறோம் என்பதாக நமக்கு எதிராக மலக்குமார்கள் பேசுகிறார்கள். அவருடைய பேச்சிலும் ஒரு நியாயம் இருக்கிறது. அல்லாஹு தாலா சொன்னான், உங்களை விட நான் நன்கு அறிந்தவன் என்று உங்களுக்கு தெரியாதா என்று வாயை மூடி செய்தார். இதோட செய்தி முடியலை. இப்போ அல்லாஹ் மலக்குமார்களுக்கு உங்களை விட மனிதன் சிறந்தவன் என்பதை புரிய வைக்கணும். ஏன்னா மலக்குமார்கள் அவங்களுடைய தாத், அவங்களுடைய அடிப்படையிலே ஊறி இருக்கிறது, நாம தான் சிறந்தவர்கள். ஏன்னா நாம் இறைவனுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம், இறைவனை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம், நாம சிறந்தவர்கள், நமக்கு அடுத்துதான் மனிதர்கள் என்ற ஒரு மனநிலையில் இருக்கின்ற சமயத்தில் மலக்குமார்களுடைய உள்ளத்தில் மனிதர்கள் சிறந்தவர்கள் என்று புரிய வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தேர்வு செய்தது கல்வி. அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான், வ அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா. எப்படி அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலாவே கல்வியை கற்றுக் கொடுத்தான். முதல் ஆசிரியர் அல்லாஹு தாலா. அல்லமல் ஆதம் அல் அஸ்மா அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு படைப்பினங்களுடைய தாத்வீரியத்தை சொல்லிக் கொடுத்தான். அதோடு அல்லாஹ் நிறுத்தலை. சும்மா அரதஹும் அதல் மலாயிகா ஃபகால அம்பியூனி பி அஸ்மாஇ ஹாவுலா. மலக்குமார்களை அழைத்து எந்த கல்விகளை எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தானோ அதையெல்லாம் சுட்டி காட்டி இவைகளை பற்றி சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா மலக்குமார்களிடத்தில் கேட்கிறான். இந்த செய்தியை நல்லா புரிஞ்சுக்கிட்டே வாங்க. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பாக மலக்குமார்களிடத்தில் என்னுடைய ஹலீஃபாவை படைக்கப் போகிறேன்னு சொல்ல மலக்குமார்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ், ஏன் தேவையில்லாமல் மனிதர்களை படைக்கிற? அவன் யஸ்ஃபிக்கு திமா, இரத்தங்களை ஓட்டக்கூடியவன், குழப்பங்களை விளைவிக்கக்கூடியவன். நஹனு நுகத்திசு லக உனசபிஹுக, உன்னை நாங்கள் பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம், உன்னை நாங்கள் திக்ரு செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஏன் தேவையில்லாத பிரச்சனையான சர்ச்சைக்குரிய மனிதனை படைக்கப் போகிறான்னு கேட்கிறாங்க. இப்போ எந்த மலக்குமார்கள் மனிதர்களை பற்றி நெகட்டிவாக சொன்னார்களோ, எதிர்மறையாக சொன்னார்களோ, அந்த மலக்குமார்களிடத்தில் இந்த மனிதன் சிறந்தவன், இவனை தான் என்னுடைய ஹலீஃபா, என்னுடைய பிரதிநிதி என்பதை புரிய வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தேர்வு செய்த ஆயுதம் கல்வி.
அல்லாஹ் தேர்வு செய்த ஆயுதம் கல்வி. மனிதருக்கு அல்லாஹ் தஆலா கல்வியை கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்து மலக்குமார்களை அழைத்து சொன்னா, இதனுடைய பேரெல்லாம் சொல்லுங்க. அவங்க சொன்னாங்க, காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. யா அல்லாஹ், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீ என்ன சொல்லி கொடுத்தியோ அதுதான் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்பதாக மலக்குமார்கள் கைவிரிக்கும் பொழுது அல்லாஹ் ஆதமை பற்றி சொன்னான். ஆதமே இதனுடைய பெயர்களெல்லாம் சொல்லுங்க. ஆதம் சட சட சடன்னு சொல்லி கொடுத்தாங்க, ஓத சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஆசிரியர் அல்லாஹு தாலா, முதல் மாணவர் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் மலக்குமார்கள் ஒரு செய்தி புரிய வருது, நம்மை விட எல்லா விடயங்களிலும் மனிதர்கள் சிறந்தவர்கள். அருமையான சகோதரர்களே, இந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம் மனிதனுக்கான அடிப்படை, மனிதனுக்கான அடிப்படை கல்வி. கல்விதான் ஒருவனை மனிதனாக அடையாளப்படுத்தும். சமுதாயத்தில் கல்வி இல்லாமல் உண்டான மனிதன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மிருகத்திற்கு சமமானவன். அதனால தான் அரபியில் மனிதனுக்கான தாரீஃபாக சொல்வார்கள், விளக்கமாக சொல்வார்கள், ஹைவானுன் நாத்திகுன், அறிவுள்ள பிராணி. கல்வி இருக்கின்றவன் தான் மனிதன். கல்வி இல்லாத போது அவன் மனிதனாக சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டான். எனக்கு முன்பு பேசிய ஹஜ்ரத் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான். அர் ரஹ்மான், அல்லாஹு தாலா இருக்கிறான், அர் ரஹ்மான். அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? ஹலக்கல் இன்சான், அவன் தான் மனிதனை படைத்தான். அல்லமல் குர்ஆன், கல்வியை குர்ஆனை கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லியிருக்கணும். ஆனால் அல்லாஹ் அங்கே அப்படி சொல்லலை. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். ஹலக்கல் இன்சான், மூன்றாவதாகத்தான் அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்தேன் என்று சொல்கிறார். என்னுடைய தஃப்சீர்களை எழுதுவார்கள், ஒரு மனிதன் சமுதாயத்தில் மனிதனாக அடையாளப்படுத்த முடியும் எப்பொழுது என்று சொன்னால் குர்ஆனுடைய கல்வி இருந்தால்தான். இந்த குர்ஆனுக்கு வஹியுடைய கல்வி என்று சொல்வார்கள். அல்லாஹ் ரசூலுடைய கல்வியை பெற்றவன் தான் மனிதனாக இருக்க முடியும், மனிதன் என்று சொல்வதற்கு தகுதி பெற்றவனாக இருக்க முடியும். அருமையான சகோதரர்களை, வரலாற்று செய்தியோடு நான் நிறைவு செய்வேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அந்த மிருகங்களாக இருந்த சஹாபாக்களை மனிதர்களாக புனிதர்களாக மாற்றுவதற்கு பெருமானார் கையில் எடுத்த ஆயுதம் கல்வி இல்லையா? கையில் எடுத்த ஆயுதம் கல்வி. ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப. அல்லாஹ் தஆலா ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிறார், அவர்களிலிருந்தே ஒரு நபியை நாம் தேர்வு செய்தோம். அவர் அவர்களுக்கு குர்ஆனை சொல்லிக் கொடுக்கிறார், அவர் அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறார். யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, கல்வியையும் ஞானத்தையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், ஆசிரியராக இருக்கிறார் என்பதாக அல்லாஹ் தஆலா பெருமானாரை பற்றி சொல்வான். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் பொழுது அல்லமல் ஆதம் அல் அஸ்மா, ஆதமிற்கு அவன்தான் கல்வி கற்றுக் கொடுத்தான் என்பதாக தன்னை பற்றி பறைசாற்றுகிறார். ரசூலுல்லாவை பற்றி சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய பிரதானமான பணி யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, குர்ஆனையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பது என்று சொல்கிறான். அருமையான சகோதரர்களே, அதனால ரசூலுல்லாஹ் மிக தெளிவாக இருந்தார்கள். கல்வியின் மூலம்தான் ஒரு சமுதாயத்தை செம்மைப்படுத்த முடியும். மிருகங்களை போன்று இருந்தவர்கள் ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்வார்கள். வரலாறுகள் எடுத்து பாருங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு முன்பு மிக மோசமானவர்களாக, மிருகங்களை விட கேவலமானவர்களாக இருந்தவர்கள் அன்றைய அரபியர்கள். உலகத்தில் எந்த அரசர்களும் எந்த பேரரசுகள் கூட அந்த அரபுகளை ஆளுவதற்கு விரும்பலை, இல்லையா? அவர்களை ஆளுவதற்கு கூட விரும்பலை. இன்னும் சொல்ல போனால் குடிமக்களாகவே இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்ற பட்டியலில் இருந்தவர்கள் அரபியர்கள், இல்லையா? அதிகாரிகள் இல்லை, இவனை நம்ம குடிமக்களாக கூட வச்சுக்க லாயக்கில்லை என்று சொல்லுகின்ற இடத்துல அன்றைக்கு அரபியர்கள் இருந்தார்கள். அந்த சமூகத்திற்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டார்கள். ரதியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு. எந்த சமூகம் மிருகங்களை விட கேவலமாக இருந்தார்களோ அந்த சமூகம் பிற்காலத்தில் ரதியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். இந்த இடத்திற்கு வருவதற்கான காரணம் கல்வி, இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உம்மி நபி, எழுத படிக்க தெரியாது. ரசூலுல்லாஹ்விற்கு எழுத படிக்க தெரியாது, எழுதவும் தெரியாது, எழுதியதை படிக்கவும் தெரியாது. முஹம்மதுன்னு கூட எழுத தெரியாது. அவர்களுடைய பெயர் முஹம்மதுன்னு கூட எழுத, மீம் ஹே மீம் தால், இந்த முஹம்மது என்று கூட எழுத தெரியாது. ஒரு 10 வார்த்தைகளில் இடையில முஹம்மது என்ற வார்த்தை இருந்தால் இதில் எது முஹம்மது என்று கண்டுபிடிக்க முடியாது. பெருமானாருக்கு எழுதவும் தெரியாது, எழுதியதை படிக்கவும் தெரியாது. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வஃபாத் ஆகின்ற சமயத்தில் மதீனாவில் ஒரு உம்மி நபி கிடையாது, இல்லையா? ஒரு உம்மி மனிதர், எழுத படிக்க தெரியாத ஒரு சஹாபி கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தை மாற்றி அமைத்தார்கள் கல்வியின் மூலமாக. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கல்வியின் மூலமாகத்தான் ஒரு சமூகத்தை செம்மைப்படுத்த முடியும் என்பதை பெருமானார் ஆழமாக விளங்கினார்கள், அதில் உறுதியாக இருந்தார்கள். நீங்கள் வரலாறுகள் எடுத்து பாருங்களேன், ரசூலுல்லாஹ்வுடைய 23 ஆண்டு காலங்களில் பெருமானாருடைய மிகப்பெரிய புரட்சி கல்வி புரட்சி, மிகப்பெரிய புரட்சி கல்வி புரட்சி. காரணம், இந்த கல்விதான் மனிதனை மனிதனாக ஆக்கும் என்ற விஷயத்தில் மிக தெளிவாக இருந்தார்கள். அதனால தான் அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். கல்வி அறிந்தவர்களும் கல்வி அறியாதவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். அல் உலமா வரசத்துல் அன்பியா, கல்வி அறி உடையவன் தான் என்னுடைய வாரிசு என்று பெருமானார் பேசினார்கள். கல்விதான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆயுதம். கல்வியுடைய உடையவர்கள் தான் என்னுடைய வாரிசு, என்னுடைய வாரிசு என்று சொல்ல தகுதி பெற்றவர்கள் கல்வி அறி உடையவர்கள் என்பதாக பெருமானார் கல்வியை பற்றி பேசுகிறார்கள். இறுதியாக ஒரு வார்த்தையோடு முடிப்பேன். தலபுல் இல்மி ஃபரீதா அலா குல்லி முஸ்லிமின் ஓ முஸ்லிமா. ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும் கல்வியை தேடுவது ஃபர்து, கட்டாயம் என்று சொன்னார்கள்.
விரும்பினா கல்வி கற்றுக்கொள்ளலாம், விரும்பினா கல்வி விட்டுவிடலாம் என்றெல்லாம் அல்ல. உனக்கு விருப்பமா இல்லையா அது என் பிரச்சனை இல்லை. நீ குர்ஆன் ஹதீஸ் சார்ந்த கல்வி, அல்லாஹ் ரசூலை பற்றிய கல்வியை அறிவது உனக்கு கட்டாயம். எனக்கு பிடிக்கல ஃபஜர் தொழுகலை என்று சொல்ல முடியாது. உனக்கு விருப்பமா இல்லையோ தொழுதாகணும், இல்லையா? உனக்கு விருப்பமோ இல்லையோ நோன்பு வைத்தாகணும். இது ஃபர்லுடைய தரம். இந்த ஃபர்லுடைய தரத்தில் பெருமானார் கல்வியை முன்னிறுத்துகிறார்கள். காரணம், கல்வி என்பது மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்று என்பதா. அதனால் அன்பான சகோதர பெருமக்களே, அந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்தில்தான் பொதுவாக நிஸ்வான் மதரசாக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுக்க நிஸ்வான் மதரசாக்கள் நடைபெறுவதற்கான இயங்குவதற்கான காரணம் குறிப்பாக பெண்களிடத்தில் கல்வி செல்ல வேண்டும். கல்வி என்பது முக்கியம் என்றாலும் ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு செய்தியோடு நான் முடிப்பேன். அல்லாஹு தாலாவுடைய தூதர் பெருமானார் சொல்வார்கள், அல் ஜன்னத்து தஹத்தா அக்தாபில் உம்மஹாத், சொர்க்கம் தாய்மார்களின் காலுக்கு கீழே இருக்கிறது. இப்போ பொதுவாக இந்த ஹதீஸை நம்ம எப்படி விளங்கியிருப்போம்? பொதுவாக நம்ம எப்போ படிப்போம், எப்படி படிப்போம்னு சொன்னால், ஒவ்வொரு தாயினுடைய காலுக்கு கீழே சொர்க்கம் இருக்கிறது, அதனால் பிள்ளைகள் தாயினுடைய மனது கோணாமல் தாய்க்கு ஹிதமத் செஞ்சு தாயுடைய அன்பை பெறக்கூடிய நிலையில் பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நம்ம விளக்கம் கொடுப்போம். நியாயமானது தான். அதில் இன்னொரு செய்தியை பெருமானார் சொல்கிறார்கள், அல் ஜன்னத்து தஹ்தா அக்தாமில் உம்மஹாத், பிள்ளைகளை சொர்க்கவாதியாக மாற்றுகின்ற இடத்துல அந்த தாய் இருக்கிறாள் இல்லையா? என்னுடைய சொர்க்கம் என்னுடைய தாயினுடைய காலடிக்கு கீழே இருக்கிறது என்றால், இதில் ரசூலுல்லாஹ் சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், நான் சொர்க்கவாதியாக ஆகுவதில் மிகப்பெரிய பங்கு என்னுடைய தாய்க்கு இருக்கிறது இல்லையா? ஒரு தாய் சீர் பெற்று விட்டால் அவருடைய பிள்ளைகளை சத்தியமாக உலகத்தில் யாராலும் வழிகெடுக்க முடியாது. ஒரு தாய் ரொம்ப ரொம்ப முக்கியமானவள். அருமையான சகோதர பெருமக்களே, திருமணத்தின் போது பெருமானார் சொல்லுகின்ற மிக முக்கியமான தகுதி தாத்துல் இல்ம். நான்கு காரியங்களுக்காக வேண்டி ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறாள். அவருடைய கல்வி, அவருடைய அழகிற்காக வேண்டி, அவருடைய பரம்பரைக்காக வேண்டி, அவருடைய செல்வத்திற்காக வேண்டி, அவருடைய இல்மை மார்க்கத்திற்காக வேண்டி, நான்கு காரணங்களை வைத்து ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறாள். பெருமானார் சொன்னாங்க, ஃபஃபர் பிதாத்தி தீன், மார்க்கமுடைய பெண்ணை தேர்வு செய்து நீ வெற்றி பெற்றுக்கொள் என்று சொன்னாங்க. அதாவது இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற செய்தி ரொம்ப முக்கியமானது. நான் திருமணம் முடிக்கப் போகிறேன், நான் எனக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பெருமானார் இங்கு முன்னிறுத்துகிறார்கள். பார்க்கும் பொழுதே அவர்களை மார்க்கமுடைய பெண்ணாக பார்க்கணும், நல்ல தாயாக இருக்கணும். எங்களுக்கு பிறகு எங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் சொர்க்கவாதியாக ஆக்குவதற்கு தகுதி பெற்றவர்களாக என்னுடைய மனைவி அமைய வேண்டும். அவள் சரியில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த பரம்பரையே நாசமாகிவிடும் என்ற ஒரு முக்கியமான செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் கல்வியுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறார்கள். எனவே பொதுவாக நிஸ்வான் மதரசாக்களுடைய நோக்கம் இதுதான், பெண்களை மார்க்கமுடைய பெண்களாக தாத்து துனியா தீனாக இருக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புகின்ற மர்ஆத்து சாலிஹா என்று சொல்லப்படக்கூடிய நற்குணம் இல்லை, அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படக்கூடிய பிள்ளைகளை அல்லாஹ் ரசூலின் அடிப்படையில் வளர்க்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக உருவாக்கக்கூடிய தாய்மார்களாக மாற்ற வேண்டும். அப்பேற்பட்ட பெண்களை வெளியாக்குவதுதான் இந்த மதரசாக்கள் உருவாக்குவதுதான் மதரசாவுடைய நோக்கம். அல்லாஹு தாலா இந்த மதரசாவை கபூல் செய்வானாக. நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இந்த வருஷம் பட்டம் பெறக்கூடிய இந்த மாணவிகள் இனி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த ஆண்டுகளில் பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் பிரியமான தாத்துல் இல்ம் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல மார்க்கமுடைய பெண்களாக ஆகி அல்லாஹு தாலாவுடைய ரிலா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் அவர்களையும் நம்மை ஆக்கி நல்லது புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.